அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது சற்று முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குண்டர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா, டிஜிபி அலுவலகத்தின் வாயிலில் வைத்து தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கிறது. காவல்துறை முன்னிலையிலேயே இந்த தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கிறது. எதற்காக இந்த தாக்குதல் சம்பவம்? எதுக்கு அடிக்கணும்? தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் என்ன பெரிய தவறை செய்து விட்டார்? என்ன பெரிய தவறை செய்தாலும் தண்டிப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் யார்? நீங்க யார்? அப்படி என்ன செஞ்சிட்டாரு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்? அவர் பேசுறாரு, கருத்தியல் ரீதியாக பேசுகிறார். விடுதலை சிறுத்தைகளினுடைய போலி முகத்திரைகளை கிழித்து தொங்க விடுகிறார். உண்மையை சொல்கிறார். எப்படியெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் திமுகவுக்கு அடிமை சேவகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை பேசுகிறார். இதை சகித்து கொள்ள முடியல. எப்படி எங்கள் தலைவர் திருமாவளவனை நீங்கள் விமர்சனம் செய்வீர்கள் என்று சொல்லி தாக்குதலை நடத்துகிறார்கள். ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாதா? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் யாரையுமே விமர்சனம் செய்வதில்லையா? இல்லையா? இப்ப நான் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் செய்தால் பதிலுக்கு நீங்கள் தாக்குதல் நடத்துவீர்கள் என்றால் நீங்கள் எத்தனையோ பேரை விமர்சனம் செய்கிறீர்களே. ரொம்ப ஆபாசமா, கீழ்த்தரமா உங்கள் கட்சியினுடைய நிர்வாகி வன்னியரசெல்லாம் பேசுற பேச்சு அவ்வளோ ஆபாசமான கொச்சையான பேச்சுகளை பேசி கொண்டிருக்கிறார். யாராவது அவர் மீது தாக்குதல் நடத்தினார்களா? நடத்தினார்களா? அப்போ கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்கள். அந்த திராணி இருக்கா உங்களுக்கு? இதுதான் அம்பேத்கரிடம் நீங்கள் கற்ற அரசியலா? இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடமா? இதுக்கு தான் அரசியல் பயிற்சி பட்டறைகள் எல்லாம் வைத்து இதை தான் சொல்லி தர்றாரா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உங்களுக்கு? எப்படி பார்ப்பது இதை? ரோட்ல தெருநாய் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுருக்கீங்களே, என்னது இது? இந்த சண்டையை எங்க போய் போட்டிருக்கணும் நீங்க? நீங்களெல்லாம் பொது தொகுதியில் போட்டியிடுவதற்கு ஆசைப்படலாமா என்று கேட்டார் இல்லையா உங்களை பார்த்து ஐயா கருணாநிதி அவர்கள்? அவரிடம் போய் சண்டையிட்டு இருக்க வேண்டும், அதான் செஞ்சிருக்கணும். திமுக கூட்டணியில இருக்கிறீங்க, உங்களால் ஒரு கட்சி கொடியை நாட்ட முடியுமா? நீங்க திமுக கூட்டணியில் தானே இருக்கிறீங்க, ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில் தானே இருக்கிறீர்கள். உங்களால் சுதந்திரமாக ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியுமா? ஒரு கட்சி கொடி கம்பத்தை ஏற்ற முடியுமா? எவ்வளவு சிக்கல்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு. காவல்துறை எங்களை அடக்குகிறது, ஒடுக்குகிறது என்றெல்லாம் நீங்கள் தானே பேசினீர்கள். எங்கள் மண்டையை உடைக்கிறது, கூட்டணி கட்சியில் இருக்கிறோம், எங்களுடைய கொடிக்கம்பத்தை வைப்பதற்கு கூட திமுக எங்களுக்கு அனுமதி தரவில்லை என்று சொல்லி அந்த திமுகவுக்கு எதிராக நீங்கள் ஆற்றிய எதிர்வினை என்ன? என்ன எதிர்வினை ஆற்றினீர்கள்? இதையெல்லாம் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கேள்வியாக எழுப்பினார். அவர் பேசியது உங்களுக்காகத்தான் பேசினார். அடங்கமறு அத்துமீறு திமிரு எழுன்னு பேசுறீங்களே, பேசிட்டு கோபாலபுரத்தில் போய் படுத்து கிடக்குறீங்களே, இது சரியா என்றுதான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகிறார். விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகளாக இருங்கள், பூனைகளாக இருக்காதீர்கள் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. இதுல என்ன பிரச்சனை?
இதை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, அவர் வந்து விமர்சனம் செய்கிறார், ஆனால் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் செய்கிறார், விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் செய்கிறார் என்றால் பதிலுக்கு நீங்களும் அவர் மீது விமர்சனத்தை வையுங்கள், கருத்தியலை எடுத்து வையுங்கள். உங்களிடம் கருத்தியல் இல்லை, கருத்தியல் இல்லை. அப்போ என்ன செய்யறது? தாக்குதல் நடத்துறது. இதெல்லாம் கேவலமான அரசியல், கேவலமான அரசியல். தெருவில் ரோட்டில் சண்டை போட்டுட்டு ரவுடி பயலுக மாதிரி சண்டை போட்டுருக்கிறீங்களே. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் மீது இப்படி ஒரு விமர்சனம் இருக்கிறது. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்தெல்லாம் செய்வதை தான் இவர்கள் வேலையாக வைத்திருக்கிறார்கள் என்கிற விமர்சனம் உங்கள் மீது இருந்து வந்தது இல்லையா? அந்த விமர்சனம் உண்மை என்பதை இப்போது நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். இதெல்லாம் தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலை. 2 நாள் முன்னாடி பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு அரசு ஊழியரை திமுகவினுடைய திண்டிவனம் நகராட்சி மன்ற கவுன்சிலர், 20வது வார்டு கவுன்சிலர் ரம்யா என்பவர் காலில் விழ வைத்து மன்னிப்பு கேட்க வைத்தார் இல்லையா? கதறி அழுதார் இல்லையா அவரு? அதுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்தீர்கள்? போய் அந்த கவுன்சிலர் மீது இப்படி தாக்குதல் நடத்தினீர்களா? இல்லை அந்த ரவிச்சந்திரன் மீது தாக்குதல் நடத்தினீர்களா? இப்படி அதெல்லாம் செய்ய மாட்டார்கள், அதெல்லாம் செய்யவே மாட்டார்கள். அங்கே போய் அத்துமீற வேண்டியதானே, அங்கே போய் திமிரி எழ வேண்டியதானே, அதெல்லாம் செய்ய மாட்டார்கள். இத்தனை பேர் சேர்ந்து ஒருத்தர் மீது தாக்குதல் நடத்த வர்றீங்களே, அதுவும் வயதான ஒருத்தர் மேலே, இதான் உங்களுடைய வீரமா? இதான் வீரமா? கிடைக்கிற ஒரு 4 சீட்டுக்காக இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்களை, விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்களிலும் பல நேரங்களிலும் எச்சரித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினரை, அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளையும் விமர்சனம் செய்யக்கூடாது என்று சொல்லி. ஆனால் இது போன்ற செயல்கள் செய்கிற போது உங்களை விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று இருப்பவர்களை கூட நீங்கள் எங்களை நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள், நீங்கள் விமர்சனம் செய்யாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு தகுதியானவர்கள் நாங்கள் இல்லை, நாங்கள் திருச்சண்டை போடக்கூடிய ரவுடிகள், எங்களை விமர்சனம் செய்யுங்கள் என்று நீங்களே பேசுகிறீர்கள் உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் சொல்லித்தான் இந்த தாக்குதல் நடந்ததா? இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், திருமாவளவன் வாழ்க, தலைவர் திருமாவளவன் வாழ்க என்று சொல்லி கோஷமிட்டு திருமாவளவனை எப்படி நீ விமர்சனம் செய்வாய் என்று சொல்லி செருப்படுத்து அடிக்கிறார்கள், கொலைவெறி தாக்குதல் நடத்துகிறார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிந்து நடந்ததா இல்லை தெரியாமல் நடந்ததா? தெரியாமல் நடந்தது என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், கட்சியை விட்டு நீக்குங்கள், கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்குங்கள், காவல்துறையிடம் சொல்லி நீங்களே நடவடிக்கை எடுங்கள், சட்ட ரீதியான நடவடிக்கை, அதற்கான முயற்சிகள் எடுங்கள். நீங்கள் இல்லை எனக்கு தெரிந்துதான் நடந்தது என்றால் எப்படி பார்ப்பது? பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கியெல்லாம் இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களை விட்டு, விடுதலை சிறுத்தைகளை விட்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் சொல்ல போனால் அது நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய அந்த பேச்சு இருக்கிறது இல்லையா, அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது பட்டியலின மக்கள் மத்தியிலே. அப்போ பட்டியலின மக்களினுடைய பாதுகாவலர்களாக நாங்கள் தான் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் பட்டியலின மக்களினுடைய வாக்குகளை எல்லாம் மெல்ல மெல்ல இழந்து கொண்டிருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. இல்லைன்னா தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லையே. ஏன்னா அவர் என்ன கொலை செய்தாரா, கொள்ளையடித்தாரா, உங்களை போன்ற ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டாரா, என்ன செய்தார்? எதுக்கு இந்த தாக்குதல் சம்பவம்? தேவையில்லை. அவர் தவறே செய்திருந்தாலும் என்ன செய்யணும்? புகார் கொடுங்க காவல் நிலையத்தில், சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டும். அதுதானே கற்றவர்கள் செய்ய வேண்டிய ஒன்று, பண்பட்டவர்கள் செய்ய வேண்டிய ஒன்று, அம்பேத்கரை படித்தவர்கள் செய்ய வேண்டியது அதுதானே. இப்படி தெருவில் இறங்கி ரவுடி பயலுக மாதிரி சண்டை போடுறதா? இதில் கொடுமை என்னன்னா, டிஜிபி அலுவலகத்தினுடைய வாயிலில் இந்த சம்பவம் நடக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் எங்கேயுமே மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. தேசிய கட்சியின் தலைவர்கள் படுகொலை செய்யப்படக்கூடிய நாடு இந்த தமிழ்நாடு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியல. இப்போ டிஜிபி அலுவலக வாயிலிலேயே இந்த அளவுக்கு தாக்குதல் நடக்கிறது என்றால் அப்போ இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்றா என்கிற கேள்வி எழுகிறது. திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்று இல்லை என்றால் காவல்துறை ஒருத்தர் இருக்காரு, அவர் ஏன் தடுக்கவே இல்லை? ஓரமாக போய் ஒதுங்கி நிற்கிறாரு. வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் காவல்துறையா? உங்களுக்கு எல்லாம் எதுக்குங்க காக்கி சட்டை? ஒரு காவலர் இருக்கிறாரு, அந்த தாக்குதல் சம்பவம் நடக்கிற போது அந்த அந்த கூட்டத்தில் இருக்கிறாரு, தடுத்து நிறுத்துவதற்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. ஏன்? அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துவீர்கள் இல்லையா? அதெல்லாம் அழகா செய்வீங்க இல்லையா? கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, இதெல்லாம் காவல்துறைக்கு கை வந்த கலை இல்லையா? இந்த ரவுடி கும்பல் மீது ஏங்க நடவடிக்கை எடுக்கல நீங்க? உங்கள் கண்ணெதிரே தாக்குதல் நடத்துகிறார்கள், அமைதி காத்து நிற்கிறீர்கள். அப்ப எதுக்கு காவல்துறை? காவல்துறைங்கிற அமைப்பு தேவையே இல்லையே, கலைச்சிட்டு போயிடலாமே, எதுக்கு? இல்ல, இது மாதிரியான தாக்குதல் சம்பவம் நடப்பது என்பது எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும், காவல்துறைக்கு எங்களுக்கு தகவல் வந்து விட்டது, இதை தடுக்கக்கூடாது என்று சொல்லி எங்களுக்கு எங்களுடைய காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடமிருந்து எங்களுக்கு உத்தரவு வந்தது. அப்படியா? அப்படி வந்ததா? அப்படி வரலன்னா ஏன் நீங்க தடுக்கல? ஏன் தடுக்கல? பதில் சொல்லணும் இல்லைங்க. காவல்துறையின் அமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். உங்களுடைய துறையின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையின் கண் முன்னே ஒருவர் மீது, ஒரு கட்சியின் தலைவர் மீது டிஜிபி அலுவலக வாயிலிலேயே, மற்ற பகுதிகளில் கூட இல்லை, டிஜிபி அலுவலக வாயிலில் தாக்குதல் நடக்கிறது. ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காத்தது? அப்ப நீங்க தான் ஏவுனீங்களா?
தேர்தல் வருகிறது, பட்டியலின மக்களினுடைய வாக்குகள் விடுதலை சிறுத்தைகள் மூலமாக நமக்கு வரும், நாம் அதன் மூலமாக வெற்றி பெறலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பட்டியல் சமூக மக்களினுடைய வாக்குகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு வராமல் போக போகிறது, அந்த வாக்குகள் எல்லாமே சரிகிறது, விடுதலை சிறுத்தைகளிடமிருந்து நகர்கிறது என்கிற செய்தியை பொறுத்து கொள்ள முடியாமல் திமுகவை இதை ஏவியதா என்கிற சந்தேகம் எழுகிறது. பார்ப்போம், இந்த தாக்குதல் சம்பவத்தை எதிர்த்து யாரெல்லாம் கண்டிக்கிறார்கள் என்பது பார்ப்போம். திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் கண்டிக்கிறார்களா? ஆனால் திருமாவளவன் அவர்கள் கண்டிக்கிறாரா? கம்யூனிஸ்டுகள் கண்டிக்கிறார்களா? பெரியாரிஸ்டுகள் கண்டிக்கிறார்களா? நடுநிலையாளர்கள், முற்போக்காளர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கண்டிக்கிறார்களா? இல்லை வேடிக்கை பார்த்து கடந்து செல்கிறார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எவ்வளவு கேவலமான ஒரு வேலை பாருங்க இது. அப்போ இந்த நாட்டில் நீங்கள் பாருங்க, ஒரு அரசியல் கட்சியின் தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா சாமானிய மக்களுக்கு என்னங்க பாதுகாப்பு? என்ன பாதுகாப்பு? எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆட்சியை கொடுக்கிறார்களாம் இவர்கள். சொன்ன வாக்குறுதி எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டார்களாம். டிஜிபி அலுவலகத்தை வாயில கூட பாதுகாப்பு கொடுக்க முடியல. யாருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க? என்ன ஆட்சி நடத்துறீங்க? இதற்கு மேலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதுக்கு நீங்க முதலமைச்சராக இருக்கணும்? எதுக்குங்க இருக்கணும்? வெறும் விளம்பர அரசியல், வெற்று செய்தி அரசியல், அது மட்டும்தான் நடக்குது. வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. இவர்களுக்கு எதிராக யாருமே பேசிடக்கூடாது. யார் பேசினாலும் வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, சிறையில் அடைப்பது, அச்சுறுத்துவது, மிரட்டுவது, இல்லை இது போன்ற ரவுடிகளை ஏவி தாக்குதல் நடத்துவது. மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய அராஜக போக்கு அத்தனையையும் மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இது வந்து தேவையில்லாத வேலை. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் மெல்ல மெல்ல கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய உரிமைகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டீர்கள். பட்டியல் சமூக மக்களினுடைய பாதுகாவலர்களாக உங்களை அடையாளப்படுத்தி அந்த மக்களினுடைய உரிமைகளையும் கோபாலபுரத்து வாசலிலேயே அடமான வைத்து 4 சீட்டு 5 சீட்டுக்காக சமரசம் செய்து விட்டீர்கள். இப்போ அதை அந்த மக்கள் உணர்ந்து மெல்ல மெல்ல உங்களை விட்டு நகர்கிறார்கள். பொறுத்துக்கொள்ள முடியலை. பொறுத்துக்கொள்ள முடியலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கக்கூடிய வாக்கையும் நீங்கள் இழப்பீர்கள். வாக்கை இழந்தால் என்ன ஆகும்? சீட்டு கிடைக்காது. அதுதான் இப்போ பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. போகிற முறை 6 சீட்டு கிடைச்சிது, இந்த முறை அதுவும் கிடைக்காது. இவர்களுடைய வாக்கு வங்கி இழந்த காரணத்தால் அதுவும் கிடைக்காது. அப்போது அந்த விரக்தியில் இந்த தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட நபர்கள் அத்தனை பேர் மீதும் உடனடியாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கைது செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவர் ஒரு தனி மனிதனாகத்தான் இருக்கிறார் என்று நினைத்தீர்கள் என்றால் அது ரொம்ப தவறான கணக்கீடு. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களோடு உலகத் தமிழர்கள் இருக்கிறார்கள். அவருக்கு அரணாக, அவருக்கு துணையாக, அவருக்கு பாதுகாப்பாக தமிழர்கள் அத்தனை பேரும் நிற்போம். திமுகவுக்கு அடியாள் வேலை செய்யக்கூடிய இந்த நபர்களை தவிர அத்தனை பேரும் அவரோடு துணை நிற்போம். உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனால் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கட்சிக்காரர்கள் செய்த இந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் ஏவித்தான் இது நடந்தது என்பதாகத்தான் அது எடுத்துக்கொள்ளப்படும்.